ஆடிலம் பூதத்தினானும் பாடிலம் பூதத்தினானும் பவளச் செவ்வாய் வண்ணத்தானும் கூடிய மென் முலையாளை கூடிய கோலத்தினாலும் ஓடிலவென் பிறையானும் ஒளித்திகழ் சூலத்தினாலும் ஆடிலம் பாம்பசைத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. ஆடிலம் பாம்பசைத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. நரியை குதிரையாய் செய்வானும் நாகரை தேபு செய்வானும் விரதங் கொண்டாடவல்லானும் வீச்சின்றி நாறு செய்வானும் முரசதிர் ஆனை முன்னோட முன்பணிந்து அன்பர்கள் ஏத்த அரவணை சாற்றினாலும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. நீருமை பூசவல்லானும் நினைப்பவர் நெஞ்சகத்துள்ளானும் ஏறுகந்து ஏறவல்லானும் எரியுறை மேனியினானும் நாறுகரந்தையினானும் நான்மறை கன்றதினாலும் ஆறு சடை கரத்தானும் ஆறு சடை கரத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. ஆரூர் அமர்ந்த அம்மானே. கொம்புனல் வேனிலவனை குழைய முறுவல் செய்தானும் செம்புனல் கொண்டுழி மூன்றும் தீவழகண் சிவந்தானும் வம்பு நற்கொன்றையினாலும் வான்கண்ணி வாட்டமது எய்த அம்பர் ஈருரியானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. ஊழி அணைக்க வல்லானும் உகப்பவர் உச்சியுள்ளானும் தாழிலம் செஞ்சடையானும் தன்மையல் நின் கொடியானும் தோழியர் தூதிடையாட தொழுதடியார்கள் வணங்க ஆழிவளைகையானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. ஊர்திரை வேதையுள்ளானும் உலகிறந்த ஒன் பொருளானும் சீர்திருவாடலுள்ளானும் செங்கண் விடை கொடியானும் வார்தரு பூங்குழலானை மருவியுடன் வைத்தவனும் ஆதிரை நாளுகந்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே, ஆரூர் அமர்ந்த அம்மானே. தொழற்கு அங்கை துன்னரின்றார்க்கு தோன்றி அருளவல்லானும் கழற்கு அங்கை பன்மலர் கொண்டு காதல் கணற்றின் நின்றானும் குழற்கங்கையாளையுள் வைத்து கோலச்சடைக்காரந்தானும் அழற்கு அங்கை ஏந்தவல்லானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடிகள் சேவடியானும் ஆயிரம் பொன்மறை போலும் ஆயிரம் தோளுடையானும் ஆயிரம் ஞாயிறு போலும் ஆயிரம் நீள்முடியானும் ஆயிரம் பேருகந்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. விடரங்கா நிருப்பானும் விசும்பினை வேதி தொடர ஓரங்கா கவைதானும் ஓங்கியோர் ஊழி உள்ளானும் காடரங்காமகிழ்ந்தானும் காரிகையார்கள் மனத்துள் ஆடரங்கத்திடையானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே, ஆரூர் அமர்ந்த அம்மானே. பையம் சுடர்விடு நாகப் பள்ளி கொள்வான் உள்ளத்தானும் கையஞ்சு நான்குடையானை, கையஞ்சு நான்குடையானை கால் விரலால் அடர்த்தாதானும் பொய்யஞ்சி வாய்மைகள் பேசி புகழ் புரிந்தார்கள் செய்யும் ஐயஞ்சின் அப்புறத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. ஐயஞ்சி அப்புறத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. திருச்சிற்றம்பலம். இது வந்து திருமுறை 4ல் பதிகம். இது 4வது பதிகம். வன்மிகுநாதர், சுவாமி வன்மீகநாதர், அம்பை கமலாம்பிகை. அற்புதமான ஒரு திருமுறை திரட்டுகள். ரொம்ப ஒன்று ஒன்றும் அது தவறு இல்லாமல் எழுத்துக்கூட்டி படிக்க வேண்டியிருக்கு. எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தர வன்மீகநாதரையும் கமலாம்பாளையும் தியாகராஜரையும் இந்த வேலையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். உங்கள் நண்பன் Ramasamy from Kumbakonam. Thank you.